காக்கை குருவியையும் காதல் கொண்டவன், பார்க்கும் திசையெல்லாம் பரவத பரவசத்தை கண்டவன், தீக்குள்ளே விரல் வைத்து தீண்டும் இன்பம் விண்டவன், பூக்குள்ளே பூகம்பமாய் புகழ் பூக்கும் தொண்டவன் தொண்டு அவன். பாப்பா பாட்டிலும் பண்பினை ஊட்டியவன், காப்பதற்கு பராசா பராசக்தியின் காலடியை காட்டியவன், ஈர்ப்புமிக்க சொல்லெடுத்து இதயம்பல ஈட்டியவன், வார்ப்புக்குள் ஒன்றுபட வெற்றி கொடி நாட்டியவன், பழையவற்றை பொசுக்கிவிட்டு புது வழிகள் அமைத்தவன், இளையவரை ஒன்றிணைத்து புதிய பாரதம் சமைத்தவன், அலைகடலை நதி நீரை அன்பாலே இணைத்தவன், கலைகளையும் காதலினால் கனிவோடு பிணைத்தவன். கவிஞர்களே, சொற்புதிது பொருள் புதிதாய் சோதியினில் கலந்தவன், சொற்புதிது பொருள் புதிதாய் சோதியினில் கலந்தவன், நற்றமிழில் அறிவியலை நாள்தோறும் அளந்தவன், வற்றாத அறிவாலே வரலாற்றை பிளந்தவன், உற்றதமிழ் கவியாக உறவுகளையே இழந்தவன், உற்றதமிழ் கவியாக.